இவனை காலையில இருந்து காலையில ஏஞ்சி இவன் வர சொன்னா எத்தனை மணிக்கு வரான் பாரு. இவனை நம்பிலாம் எப்படா சேனல் ஓபன் பண்றது?
ஆமா வா போமா.
நான் எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர? ஆ மணி என்னடா ஆகுது?
என்னடா பண்றது?
ஒன்பது மணிக்கு ஒண்ணு வர சொன்னதுக்கு பத்தரைக்கு வர.
பத்தரைக்கு வர.
ஏடா காலேஜ் நாள்ல கூட எப்படியாடா?
வாங்க போ. எங்க போவ? மணி ஆச்சுடா, எங்க போவ?
டேய் நம்மளுக்கு இருக்க பெரிய வெயில் வாங்கடா.
வெயில் அடிச்சு ஏண்டா வெயில் எப்படி அடிக்கிறது? சீக்கிரம் வந்தா நல்லா எடுத்துட்டு போலாமாடா?
நம்மளுக்கு அடிக்காத வெயிலாப்பா, வாங்க போ.
ஆமா, காலையில எல்லாம்
எடுக்கிறோம்.
எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர நீ?
என்னடா இங்கேயா இருக்குது ஊரு? எங்க இருக்குது?
இங்கதான் இருக்கும் ஊர், இங்க இருந்து வரதுக்கு இதுவா?
எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா?
அவன் மன்னார்குடில இருந்து வரான்.
இருபது, நான் நாற்பத்தஞ்சு.
மன்னார்குடில இருந்து காலையில எவ்வளவு கூட்டம் பத்தியா?
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
கோயில்
இது மாதிரிலாம் இது மாதிரிலாம் நம்ம வீட்டுல கட்டினா எவ்வளவு வருஷத்துக்கு இருக்கும்?
நம்ம ஊரோட பெருமையை தான் மச்சான். எப்ப பார்த்தாலும் எப்ப அந்த கலர் மட்டும் மாறாம இருக்கு இவ்வளவு நேரம்.
பெயிண்டிங் அடிச்சிருவாங்களோ?
பெயிண்ட் எல்லாம் அடிக்க மாட்டாங்க ஏன்டா? எனக்கே அதான் ஒரு டவுட்டா இருக்கு.
சரியா இருக்குதுல.
எதை சொல்ற?
ஏய் நான் சொன்னது இதை கோயில தான் நான் சொன்னேன். செருப்பு போட்டு
எங்கதான் வைக்க போறோம்?
திருப்ப நான் அவன் கூட்டு போறேன்டா, வாடா. நமக்கு இல்லாத இடமா, நமக்கு நிறைய பதுக்கு இடமா. இங்க இடம் நாங்க வைப்போம்.
என்னடா இது புதராட்டம் இருக்குது?
செருப்பை கழிப்பது
இது எவ்வளவு தெரியுமா?
ஏய், வேற எவனாச்சும் பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க
எவ்வளவு?
ஒன்றரை லட்சம் ரூபா.
மச்சான்.
ஐடா
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஒன்றரை லட்சம் ரூபா போனுச்சுன்னா வருமா? காசு சும்மா கிடைக்குதா?
விடு,
யோகா வந்துட்டு இல்லாத காசை
அங்கே இருக்கட்டும், போ. வாங்க போ, வாடா. இவன் அங்கே என்ன அவனை வீடெல்லாம் எடுக்காத,
பண்ணிட்டு
சரி சரி இரு இரு வரேன்.
செருப்போட குடும்பம் இருக்கு, ஓகேவா?
சரி சரி இரு இரு வரேன். நீ பாட்டு போற?
வாடா, எங்க ஊர்ரா, வாடா.
உங்க ஊர் தான் இதான்.
அவன் மச்சான் உன் ஊரு என்ன ஒரு மாட்டோம்?
என்னது திருவாரூர்? உனக்கு தான் தஞ்சாவூர், உனக்கு தான் எல்லாமே தெரியுமே.
இவர்தான் இவர் தான் உங்க லோக்கலா சுத்திட்டு இருப்பாரு.
இங்க பாருடா,
எனக்கு வந்து சொல்லி விடுறா, நான் வந்தது இல்லை இது வரையும்.
உங்களுக்கு இப்ப என்ன தெரியும், நீ தான் சொல்லணும் அந்த கோயிலை பத்தி.
ஆயிரம் வருஷத்துக்கு மேல இருக்குது. எப்படி நிக்குது பத்தியா?
ஆஹ் அது எல்லாருக்கும் கூகுளே தெரியும்டா, கூகுளே போட்டு பார்த்தாலும் இருக்கு. ஆஹ் உங்க ஊருங்கிற சொல்லு.
நீ சொல்லு, நீ இந்த இந்த ஊர் தானே, என்ன சொல்ற?
ஆஹ்
எங்க ஊர் தான்டா அதெல்லாம். ஏ எங்க ஊர் ஆட்டோ தான். உங்க ஊர் நிக்குது பத்தியா?
பத்து உங்க ஊர் ஆட்டோ.
உங்க ஊர் நிக்குது பத்தியா?
கோயில் என்னதான் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே வெயில் சரியா அடிக்குதுடா.
ம் ஏன் ஐயா கொளுத்துதே.
வீடியோ எடுக்க கூடாங்க, நம்ம செக்கிங் வேற பண்றாங்க.
என்னடா என்கிட்ட இருக்கு?
எதுக்கு போட்டுருக்காங்க? சூடு வெயில், இவ்வளவு வெயில்.
நான் வருவேன். ஏன்னா நான் தஞ்சாவூர் வரேன்.
ஆ
கண்ணு கையே கத்தி வரல பீச்சா.
நான் இப்படி வருவேன், அதுல வருவேன்.
தஞ்சாவூர்காரனா வருவியா? நானும் தான் தஞ்சாவூர்காரன். சரி நடந்து வா, அதை மட்டும் தான் நீ வரணும்.
சரிடா, கடைசி வரையும் நான் வெளியே வருவேன்.
அதுலயே வா.
சரிடா. தெரியுமா என்னன்னு தெரியுமா?
ஆ என்ன நந்தி எல்லா கோயிலையும் இருக்குமே.
எவ்வளவு பெருசு இருக்கு பத்தியா?
இந்த வெயிலுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியல மச்சான்.
அப்புறம் குடிமா குடிமா.
சரியான வெயில்.
சரி சரி, தண்ணி கொஞ்சோண்டு குடி.
இல்ல தஞ்சாவூர்காரங்க தண்ணி கிடையாது வா. தஞ்சாவூர்காரங்க தண்ணி கிடையாதுடா.
தண்ணி கொஞ்சோண்டு குடிச்சிடா.
தஞ்சாவூர்காரனுக்கு தண்ணியே கிடையாது வா.
வாடா.
வெயில் மழைலாம் எல்லாம் எல்லாம் விற்கிற தஞ்சாவூர்காரன்டா நீ வாடா.
நீ என்ன ஊருக்காரன்?
நானும் தஞ்சாவூர். வா சாமி இப்பதான் காலையில கூப்பிட
அது எத்தனை மணி?
நான் இது வரையும் வந்ததே இல்லை மச்சான்.
மணி எத்தனை?
வந்ததே இல்லையா? நான் இப்பதான் வந்து நானா வந்து ரொம்ப நாள் ஆச்சுடா. டுவெல்த்ல வந்தது கட்டடிச்சுட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
எல்லாம் கட்டடிச்சு தான்டா பையன். நம்மளாம் ராஜ மரியாதை இருக்கும் இந்த கோயிலுக்கு.
என்ன ராஜமரியாதை? இதான் ராஜமரியாதை, இதான் ராஜமரியாதையா?
ஆமா, அவங்க அவரு தாத்தா தான் வந்து
உன்னோட ராஜ மரியாதைனால ஒரு மணி நேரம் கழிச்சு சாமியா பார்க்க வேண்டியதா இருக்கு. இதான் அதான் இதான் உன்னோட ராஜ மரியாதையா?
கூட்டத்தை பத்தியா? நான் மூணு மணி நேரம், ஆ ஒரு மணி நேரத்துல பார்த்துட்டு வந்தோம்ல, அதான் ராஜ மரியாதை.
ஆ இதான் ராஜ மரியாதைன்னு கேக்குறேன்.
அதான் ராஜ மரியாதை, வேற என்ன?
இதுதான் சாமியெல்லாம் அதான் சில இதுல நிறைய ரூல்ஸ் இருக்குடா.
ஏன் உள்ளார நம்ம சாமியை காட்டல?
ரொம்ப நாளா இருக்கா, அதனால உள்ள வீடியோ போட்டோலாம் அலோடு கிடையாது. சா சாமி முன்னாடி நம்ம வெளிலதான் எடுக்க முடியும், உள்ளலாம் எடுக்க முடியாது.
அப்புறம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோமே,
சாமி எடுக்க முடியாது.
ஆஹ் சாமி எடுக்க முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கேட்டு நிறைய பேர் அதான் சொல்றாங்க. போனெல்லாம் பிடிங்க வச்சுப்பாங்க, பரவாயில்லையா?
இதெல்லாம் எனக்கே தெரியாத.
ஆ
வந்ததுக்கு இந்த வேலை உருப்படியா வைப்போம்.
அவ்வளோதான்.
நல்லா ரவா தேடுறாங்களே.
ஸ்வீஓ வேணுமா?
வர இங்கிலீஷு அப்படியே இங்கிலீஷ்ல பேசுவார் வேற அப்படி.
ஒரு கேமராமேன் அப்படிதான் அடிக்கடி.
ம்
ஆ ஓகே.
வெயில் வேற ரொம்ப கொள்ளுதுடா.
வெயிலுக்கெல்லாம் இந்த கோயில் ஸ்ட்ரக்சர் எதுவுமே மறையலடா, பழைய காலம் மாதிரி அப்படியே இருக்குடா. இங்க நம்ம கூட அந்த தஞ்சாவூர்காரனை காணோம்.
இங்க இருக்கேன். ஏ இங்கடா
என்னடா தஞ்சாவூர்காரன் எப்படி ஆயிட்டான்?
அவரு
வாடா, நீ தான்டா
அவரு
வா வா.
வெயில் எல்லாம் தாங்குவ.
சுடுது வேற காலு. வா சுடுதுடா வாடா.
ஆ என்ன சொல்றா? இந்த வெயிலுக்கு சாயங்காலம் கூட நம்ம ஷூட் பண்ணிடலாம்டா வீடியோலாம். அப்பா கோயிலை பாரு எவ்வளவு பெருசா இருக்கு பாரு.
தேனடா மச்சான்.
எங்க ஊர்ல அதான் எங்க ஊர்ல அதான் தேன் அடை
ஆ உங்க ஊர்னா தேனடை கட்டுமா?
அதெல்லாம் நல்ல இடத்துல தாண்டா கட்டுவாங்க.
ஆ
நல்ல இடத்துல தாண்டா கட்டுவாங்க.
அந்த கோயில்ல அந்த கோயில பாரு, எத்தனை அடி அது? என்ன ஆயிரம் டன் தான் சொல்லுவாங்க.
ஆயிரம் ஒரு லட்சம் நன்னுடா.
ஆ ஏய் ஆயிரம் டன் ஆயிரம் டன் தான் எடுத்து மேல வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
அதான் ஒரு லட்சம் நன்னுடா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வாங்க போ.
எங்க போற? இதோ ஏறி போற.
வாடா, உள்ளார சிலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன் வாங்கடா.
ஆ
உள்ளார சிலையெல்லாம் இருக்குது, வாங்கடா காமிக்கிறேன்.
இதெல்லாம் அப்படியே ஒரிஜினலா இருக்கு பாரு. ஆறுக்கு செதுக்கி இருக்காங்க பாரு.
அதெல்லாம் யார் செதுக்குனது தெரியுமா?
யார் செதுக்கு?
முன்னால உள்ளவங்க,
ஆ
கோயிலுக்கு போங்க.
முன்னாடி உள்ளவங்கடா.
முன்னாடி
வெயிலா அடிக்குதுடா.
இது என்ன கோயில் மச்சான்?
என்ன கோயில்?
இதுவா? இது அவரோட புள்ளையோட கோயில்டா.
பிள்ளையார் கோயிலா?
அதான் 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 சொல்றேன், அவரோட புள்ளையோட கோயில்.
ஆ பிள்ளையார் அப்பானா சிவனா?
உனக்கு சிவன் தான்டா புள்ளையாரோட அப்பா.
அப்ப எல்லாம் புள்ளியாரப்பான்னு புள்ளியாரோட தெய்வம்.
ஆ வா, இந்த சைடே நீ வரலாமே.
போதும்பா போதும்பா போதும்பா.
அவ்வளவுதான். சிவனோட இதையும் வாங்கியாச்சு, பிள்ளையாரையும் கும்பிட்டாச்சுன்னா அடுத்து யாரா இருக்கா?
அடுத்து
முருகன்.
முருகர்லாம் அந்த கோயில்ல இருக்க மாட்டாரு.
முருகன் இருக்க மாட்டாரா? அப்புறம் முருகன் மட்டும் இதாடா?
முருகர் தான் புள்ளியே இல்லைன்னு சொல்லிட்டார்ல, புள்ளியே இல்லைன்னு சொல்லிட்டார்ல.
ஆ முருகன் பிள்ளை இல்லைன்ட்டாரா? ஆமா, அவரே அந்த கோச்சிட்டு போனேன்னு சொல்லிட்டு அவரால் கோயில் இருக்கு.
அவருக்கு தான் தனியா பழனிலேயே கோயில் இருக்கு. எங்க போயிட்டே இருக்க?
ஆ
கோயில் வந்து கொஞ்ச நேரம் உட்காரணும்.
உட்காருமா.
சரி உட்காரு, இதுலயே உட்காரு.
உட்காரு.
என்ன வெயில், சரியான வெயில்.
ஆ சரி வெயில். ஆனா ஒவ்வொரு இதையும் பாரு, கரெக்டா ஒரு ஆறுகள் கூட மாறாம கரெக்டா ஒரு ஒரு இது சென்சிட்டிவா பண்ணிருக்காங்கடா. ஆ
இது எல்லாமே கட்டினது பூரா ஒரு ஆறு வருஷத்துக்கு தான் எல்லாத்தையும் கட்டியிருக்காங்க.
வெறும் ஆறு வருஷம் இது எல்லாத்தையும்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல கட்டி முடிச்சிருக்காங்க.
ஆறு வருஷம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
நம்ம
இருக்கு. ஆனா சுத்தி பாரு, சுத்தி லிங்கமா இருக்கு.
சுத்தி லிங்கம் தான்டா.
ஆஹ் அந்த மெயின் லிங்கம் வந்து
மெயின் லிங்கம் வந்து பதிமூணு அடி கீழே இருந்து மேல வரைக்கும்.
கீழே மேல இருக்கு பதிமூணு அடி. இந்த கல்வெட்டுல தான் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த க இந்த இந்த சுத்தி இருக்கிற கல்வெட்டுல இந்த இந்த கோயிலோட வரலாறு பூரா இருக்குது.
இந்த கல்வெட்டு வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த கோயில. சோ அதான். ஆனா இந்த சோழர்கள் எல்லா எல்லா சோழர்களுக்கும் சிவன் மேல ரொம்ப அன்பு இருக்கனாலதான் கட்டியிருக்காங்க. அவர் பையனும் அதை இன்ஸ்பயர் ஆகிட்டு தான் இது இங்க கட்டியிருக்காங்க, சோழ தஞ்சை சோழ கொண்ட கட்டியிருக்காங்க. அதுதான்.
அவங்களுடைய வகையறாக்கள் வந்தாங்கல்ல, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு, அதாவது வந்து மூணு பசங்க இருக்காங்க அப்படின்னம்னா விநாயகர் ஒருத்தர் வச்சாங்க, முருகர் ஒருத்தர் வச்சாங்க அப்படின்ற ஒரு ப இதுதான் இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் அது உள்ளார இருக்கா அப்படின்றத யாரும் அன்னைக்கு ஆராயல.
ஆ அரண்மனை.
இது ஒரு அரண்மனை. அரண்மனை வந்து ராஜராஜ சோழனுடைய நம்ம தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு புகழ் பெற்றது.
ஆ
இன்னைக்கு நாசாவுல இருந்து என்னென்னமோ சொல்றாங்கல்ல, உலக அதிசயம், கண்ணுக்கு தெரியாதுன்னு.
ஆ
இவ்வளோ பெரிய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் லெவல்ல மலை இல்லை, பாறை கிடையாது.
நூறு கிலோமீட்டர். ஆ ஆமா, சுத்தி நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் ஃபுல்லா மலையே கிடையாது.
ஏன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இல்லை, இங்கிட்ட அரியலூர் போகணும், இங்கிட்டு போனால் மணப்பாறை போகணும்.
ஆ ஆ ஆமா ஆமாம் ஆமாம்.
மேற்கு மலை தொடர்ச்சி மணப்பாறை வரைக்கும் தான் இருக்கு.
ஆ
அரியலூர் வந்து வேற, அதாவது அரியலூர் வந்து ஒரு அதுவும் ஒரு பொக்க பூமி தான்.
ஆ
சுனாமி அதிகமாக வந்து கடல் அந்த வரைக்கும் இருக்குது. இந்த வேளாங்கண்ணின்னு சொல்றோம்ல, அந்த கடல் வந்து அரியலூர் வரைக்கும் இருக்குது.
ஆமா ஆமா.
அதுக்கு உண்டான எவிடன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஆ
லாஸ்ட் டைம் வந்து எல்லாருமே அவங்களுடைய விஞ்ஞான முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி டைனோசர் இருந்தது அப்படின்னு ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பொருள்.
ஆ ஆமாம்மா. ஆ
ஆனா அதுக்கு உண்டான முட்டை, அதுக்கு உண்டான எல்லாமே இங்கதான் இருக்குது.
இங்கதான் எடுத்துருக்கீங்க. ஆ
அது ஒரு பெரிய இது. அதே மாதிரி இந்த சிற்பமும் அதே தான். அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த கேட்டகரியில வரும்போது ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து அவங்க அதை பெருசா எடுத்துக்கல அப்படியே விட்டுருவாங்க.
ஆ ஆ
ஏன்னா அடுத்தடுத்த ஆட்சிகள் மாறிச்சு.
ஆமா ஆமா.
இங்கிலீஷ்காரன் வந்தான், முஸ்லீம் வந்தாங்க.
ம்
இதுல வந்து நிறைய பொக்கிஷங்களை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா, நிறைய சொத்துலாம் இருந்துச்சு. ஸோ அதான்டா இந்த ராஜராஜ சோழன் வந்து இருக்கிறவங்க வந்து எப்படின்னா போருக்கு போறதுக்கு முன்னாடி இங்கதான் வந்து எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு எல்லா இதுவும் வாங்கிட்டு இங்க இது ஒரு பவர் மாதிரி அவருக்கு. இப்ப எல்லாருமே சோழ பரம்பரை எல்லாருமே சரி சிவன் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அதுதான்
இன்னொன்னு தெரியுமா, நம்ம ஃபர்ஸ்ட் நந்தி பார்த்தோம்ல, நந்தி பார்த்தோம்ல, அது நந்தி ஆ அது நந்தி வந்து வளருமா?
என்ன? ஆ ஆமா, ஆமா. ஃபர்ஸ்ட் வளருமா?
ஆ வளருமா, வள ஆ வளர்ற நந்தி அது வளர்ந்துச்சுன்னா இந்த உலகமே காலியா.
வளர்ற நந்தியா? ஆ ஆ இந்த உலகமே காலி வளர்ந்துச்சுன்னா சேரும்.
ம்
ஏன்னா
நான் உண்மையை சொன்னா எவனும் இது பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, இது மாதிரிதான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
ம்.
பையாட்ட நூறுரூவா காசு.
அதுதான்டா இங்க வந்து நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க. இங்க வந்தா அப்படின்னா அந்த ஆட்சிலாம் போயிரும், இங்க வந்தது இங்க வந்துதான் நிறைய பேருக்கு ஆட்சிலாம் போச்சு, ஆஹ் நிறைய இதெல்லாம் இருக்கு, இங்க நிறைய நெகட்டிவ் இருக்கு.
ஆமா, நிறைய பேர் இங்க லவ்வர்ஸ்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க.
ஆ ஆமா, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா
அந்த கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்தா லவர்ஸ்லாம் பிரிஞ்சுருவாங்க.
ஆமா, இந்த இடம் நெகட்டிவா இருக்கிறதுனால பாசிட்டிவா மாத்துறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ இங்க எடுக்கிறோம்.
அடுத்தடுத்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இப்போதான்டா பேசுறான்.